நல்ல மார்க் எடுத்தவங்களை விட கம்மி மார்க் எடுத்தவங்க ஃப்ரெண்ட்ஸு சொசைட்டியில் உங்களோட பின்னாடி இருக்காங்களா?
மேம், மார்க்ஸ் ஒருத்தரோட தலையெழுத்து டிசைட் பண்ணுறதில்ல. கொஞ்சம் பேர் லைஃப்பில் சீக்கிரமாக அச்சீவ் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் பேர் லேட்டாக அச்சீவ் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு ஜேர்னி இருக்கும். சொல்லுங்கள் மேம், ஏதாவது அர்ஜென்ட்டா? கிளாஸ் எடுத்துருக்கும் போதே வர சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப முக்கியமான விஷயமா மேம்?
ஆமாம், நான் உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும்.
சொல்லுங்கள் மேம், என்ன விஷயம்?
திலீப், நீங்கள் 9th என்ன மார்க் எடுத்தீங்க?
9th எவ்வளோ மார்க் எடுத்தேன்னு ஞாபகம் இல்லை மேம், ரொம்ப நாள் ஆச்சு இல்லை.
ஓகே, காலேஜில்?
அதுவும் ஞாபகம் இல்லை மேம்.
ரொம்ப ஞாபக மறதி வருது. தயிரில் சுகர் கலந்து சாப்பிடுங்க.
அப்படி இல்லை மேம், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, மார்க்ஸ்லாம் ஞாபகம் இல்லை. ஆனால் நான் நல்லா படிக்கிற பையன்தான் மேம், நல்ல மார்க்ஸ் தான் எடுத்தேன்.
கார்த்தி, நீங்கள் 9th என்ன மார்க் எடுத்தீங்க?
மேம், நான் 9th வந்து 430, காலேஜில் வந்து 9.5 மேம்.
பிரின்சி, நீங்கள் ஸ்கூல் அண்ட் காலேஜில் டாப்பரில்?
ஆமாம் மேம், 12th நான் தான் ஸ்கூல் டாப்பர்.
நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போது சில பேர் நல்ல மார்க்ஸ் எடுத்திருப்பாங்க, சில பேர் ஃபெயிலாக இருப்பாங்க, சில பேர் கம்மி மார்க்ஸ் எடுத்திருப்பாங்கல்ல?
ஆமாம் மேம், ஸ்கூலில் சில பேர் ஃபெயில் ஆவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லேயே சில பேர் கம்மி மார்க்ஸ் தான் எடுப்பாங்க. அதுலேயும் சில பேர் கரெக்டாக 35 தான் எடுப்பாங்க.
இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க பிரின்சி?
கொஞ்சம் பேர் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க, கொஞ்சம் பேர் ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதுலேயும் சில பேர் ஃபாரினில் செட்டில் ஆகிட்டாங்க மேம்.
அப்போது எல்லாரும் லைஃப்பில் நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறீங்க?
Yes ma'am.
நல்லா படித்தவங்களுக்கும் கம்மி மார்க் எடுத்தவங்களுக்கும் லைஃப்பில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
புரியல மேம்.
நல்ல மார்க் எடுத்தவங்களை விட கம்மி மார்க் எடுத்தவங்க ஃப்ரெண்ட்ஸு சொசைட்டியில் உங்களோட பின்னாடி இருக்காங்களா?
மேம், மார்க்ஸ் ஒருத்தரோட தலையெழுத்து டிசைட் பண்ணுறதில்ல. கொஞ்சம் பேர் லைஃப்பில் சீக்கிரமாக அச்சீவ் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் பேர் லேட்டாக அச்சீவ் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு ஜேர்னி இருக்கும்.
கரெக்ட். இதைத்தான் நான் உங்கள் 3 பேர்கிட்டையும் சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸை நல்ல மார்க் எடுக்க வைக்கிறதுல தான் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ஆனால் அவன் என்ன லேர்ன் பண்ணுறான்றதை யாரும் பார்க்கறதில்ல. அதுக்காக தான் இந்த மீட்டிங். மார்க் ஷீட் ஸ்டூடெண்ட்டோட எபிலிட்டியை டிசைட் பண்ணாது. மார்க் ஷீட் மார்க்கை மட்டும்தான் காட்டும். கொஞ்ச நாள் கழித்து அதுவும் மறந்து போயிடும். I right Dilip?
Yes ma'am.
நான் ஸ்கூல் படிக்கும்போது என்னோட +2 மார்க்கை கேட்டால் நீங்களாம் ஆச்சரியப்படுவீங்க. நான் வெறும் 50% தான் எடுத்தேன். ஆனால் இன்னைக்கு இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் உங்கள் எல்லாருக்கும் பிரின்ஸிபலாக இருக்கேன். என்னை விடுங்க, சக்ஸஸ்ஃபுல் பீப்புளை கேட்டால் அவங்களோட மார்க்ஸ் எல்லாமே ஆவரேஜாக தான் இருக்கும். என்னோட அட்வைஸ், ஒரு ஸ்டூடெண்ட்டை அவனோட மார்க்கை வச்சு மட்டும் டிசைட் பண்ணாதீங்க. அவன் என்ன லேர்ன் பண்ணுறான், எப்படி டிசிப்ளினாக இருக்கான்றதை மட்டும் பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபெயிலான ஸ்டூடெண்ட்டையும் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டையும் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டையும் ஒரே மாதிரி பாருங்கன்னு சொல்ல வரேன்.
கரெக்ட் தான் மேம் நீங்கள் சொன்னது.
டீச்சர்ஸோட வேலை டீச் பண்ணுறது தான், ஸ்டூடெண்ட்ஸை ஜட்ஜ் பண்ணுறது இல்லைன்னு நீங்கள் சொல்கிறதுலேருந்து கற்றுக்கிட்டேன் மேம்.
உங்களை மாதிரி பிரின்ஸிபல் எல்லா ஸ்கூல்லையும் இருந்தால் ஸ்டூடெண்ட்ஸ் டிமோட்டிவேட்டே ஆக மாட்டாங்க மேம்.
Thank you. நீங்கள் கிளாஸ் போங்க.
Thank you ma'am.